ஹலோ வணக்கம். நல்ல ஹெல்த்தியான கேழ்வரகு முருங்கைக்கீரை ரொட்டிங்க. இதுக்கு ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கணும், கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்துக்கணும், ரொம்ப நல்லது. கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு முழு பூண்டுங்க. எல்லாத்தையும் அதை நசுக்கி வச்சுக்கலாம். நசுக்கி வச்சு போட்டோம்னா ரொம்ப நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை ஒரு 2 கைப்பிடி அளவுக்குங்க, கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் போட்டு அலசி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கடுத்து கேழ்வரகு மாவு ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு 1.5 டம்ளர் கீரை போட்டால் போதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கேழ்வரகு நிறையவே அரைச்சி வச்சுக்கிறது, அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணணுமேன்றதுனால. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கணும், அதை வதக்கணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கணும். அதில் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வதக்கினே வரணுங்க. இந்த கேழ்வரகு அடை வந்து எங்களுக்கு சின்ன வயசில் எங்கள் வீட்டில் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கினே வரணுங்க. கொஞ்சம் ரெட்டிஷ் கலர் வரும் பார்த்தா அந்த டேஸ்ட்டு வரும். வீட்டிலேயே நம்மளுக்கு கேழ்வரகு எங்களுக்கு நிலத்துல வருங்க. அப்போது வந்து முருங்கைக்கீரையும் வீட்டிலேயே இருக்கும். ஸோ டெய்லி எங்களுக்கு ஒரு ஹெல்த்தி டயட்டாகவே எங்களுக்கு சின்ன வயசில் கொடுத்தாங்க. இது ரொம்ப ஈஸியான டயட்டு, காஸ்ட்லி மெட்டீரியல் எதுவும் கிடையாது. நம்ம போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்து அதை செய்யணும் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே வீட்டிலேயே கிடைக்கிற பொருள் அப்போல்லாம். இப்போவும் ஈஸியாக மார்க்கெட்டில் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கும் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம ஈஸி ஹெல்த்தி டயட்டு சாப்பிட்லாம். நல்லா இது போல் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்லா எண்ணெயில் வதக்கினே வரணுங்க. கொஞ்சம் கலர் மாறி வரும்போது வெங்காயம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா போட்டு வதக்கின்னு வரலாம். நல்லா வதங்க வதங்க தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்துடும். அதுக்காக வேக வைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் வதக்கிட்டாவே போதுங்க. அதிலே வெங்காயம் பூண்டு அதுக்குமே அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கினே வரணுங்க. அந்த பூண்டு நல்லா அதை கொஞ்சம் நல்லா நசுக்கி போட்டு செய்யும்போது அந்த வாசனை நல்லா இருக்கும். வதக்கும்போது அது ஸ்மெல் பண்ணும்போது, அது வதக்கும்போதே அந்த ஸ்மெல் வரும் பாருங்கள். அது கூடவே நல்ல எவ்வளோ வெங்காயம் போட்டோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 4 வெங்காயம் போட்டிருக்கேங்க. 4 வெங்காயம், ஒரு முழு பூண்டு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் உப்புங்க, ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு, இந்த பவுட்ரு சால்ட்டு தாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ஆஃப் பாயிலுக்கு இருந்தால் போதும். வதங்கினே வரும்போது முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்து போட்டுக்கணும். எப்படியும் காற்றுல நிறைய தூசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து நான் தண்ணியில் போட்டு அலசியே போட்டுறது. கறிவேப்பிலை கொஞ்சம் நிறையவே போட்டுக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் பசங்களும் சாப்பிட்றாங்க, குழந்தைங்களும் இருக்காங்கன்றதுனால நான் மிளகா போடலை. மிளகா உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்றவங்க காஞ்ச மிளகா அது போல் போட்டுக்கலாம். நான் இதுக்கு மிளகாவே போடலைங்க. இந்த வெங்காயம் இந்த டேஸ்ட்டே நல்லா இருக்குமேன்றதுனால இதிலே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கேழ்வரகு அடை வந்து நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல் எடுத்துக்கலாம். மார்னிங் லன்ச் மார்னிங் செஞ்சு நம்ம எடுத்துன்னு போயிடலாம். ஆனால் சுட சுட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அலசி போட்டு ஒரு 4-5 வதக்கு வதக்கினா போதும். முருங்கைக்கீரை ரொம்ப வேகணுன்ட்டு அவசியம் இல்லை, ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துடும். அது அதில் மாவில் போட்டு பிசையும் போது நம்மளுக்கு இன்னும் ஸ்பீடாக வெந்துடுங்க. அதனால் வந்து ஒரு 4 வதக்கு வதக்குனாவே போதும். சும்மா இப்படி இப்படி திருப்பிட்டு எடுத்து வச்சுட்டு அதிலே மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டயட்டுங்க. நல்ல அயன் இருக்குது, முருங்கைக்கீரையிலையும் அயன் இருக்குது, கேழ்வரகுலையும் இருக்குது, நல்ல ஃபைபர்ஸ் இருக்குது. ஈஸி டயட்டு, காஸ்ட்லி மெட்டீரியல்ஸ் எதுவும் நம்ம வாங்கிட்டு வரணும், ப்ரிசர்வ் பண்ணணும், அது போல் எதுவும் இல்லை. டே பை டே நம்மளுக்கு அது கிடைக்கிற ஐட்டம் தாங்க. நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கும் முருங்கைக்கீரை. கேழ்வரகு மாவு நம்ம நிறைய உள்ள நம்மளுக்கு உடம்புக்கு சேர்த்துக்கணுன்றதுனால நான் ஒரு 2 கிலோ அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கிறதுங்க. அப்பப்போ நம்ம கேழ்வரகு களி, கேழ்வரகு அடை, சிம்லி, இது போல் நிறைய கேழ்வரகு ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு நம்ம பழக்கப்படுத்தினோம் பசங்களுக்கு. அப்போ தான் வந்து அவங்களோட ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து நம்ம இது போல் கேழ்வரகு நம்ம நிறைய எடுத்துருக்கோமே அப்படின்றது ஒரு ரிமெம்பரன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஜென்ரேஷனுக்கு அவங்க அது போல் செஞ்சு கொடுக்க ஞாபகம் வரும். அதனால் நம்ம எல்லாத்தையும் போட்டு இதை வதக்கி அதிலே மாவு போட்டு பிசைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டு மேலே இந்த பாலித்தீன் பேப்பரை போட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டு அப்படியே லைட் மெல்லிசாக இருக்க மாதிரி எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ அளவுக்கு மெல்லிசாக போட்டு திரட்டி சின்ன சின்னதாக அடையும் செஞ்சுக்கலாம். இது போல் மீடியம் சைஸும் செஞ்சுக்கலாம். நம்ம இது போல் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் லேசாக தண்ணி தொட்டு இது பண்ணால் நல்லா ஈஸியாக வருங்க. பாலித்தீன் பேப்பரை போட்டு இது போல் பிசையும் போது நல்லா அழகாக போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் நான் போட்டிருக்கேன் தவாயில். அந்த தவா மேலே இதை மெல்லிசாக எடுத்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டோம் ஸ்டவ்வு. அப்போ அதுக்கடுத்து ஒரு முறை திருப்பிட்ட பிறகு அதுக்கடுத்து ஒரு ஆஃப் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அரை ஸ்பூன் எண்ணெய், ஒவ்வொரு பக்கமும் அரை ஸ்பூன் எண்ணெய் நம்ம செக்கு எண்ணெய் கடலை எண்ணெயும் இருக்குதுங்க வீட்டில். அந்த எண்ணெயை ஒவ்வொரு ஸ்பூன் இப்படி ஒரு அரை ஸ்பூன் இந்த பக்கமும் அரை ஸ்பூன் அந்த பக்கமும் போட்டு திருப்பி போட்டு சுட சுட சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருக்குங்க. சொர்க்கமே என்றாலும் அப்படின்ற மாதிரி ஆகிடும் அந்த அடையை சாப்பிடும்போது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம கடலை சட்னி கடலை இருக்குது இல்லைங்களா, அந்த கடலை சட்னி வச்சுக்கலாம். ஒரு சிலர் வெல்லம் தொட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சர்க்கரை தொட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து சுட சுட அப்படியேவும் சாப்பிட்லாங்க. அவங்கவுங்களுடைய ஆப்ஷன் தான் இருக்குது. சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் இது கிடைக்குதுங்க. அது வந்து போய்ட்டு அவங்க தேவையான அளவுக்கு எல்லாம் வாங்கி கொண்டு சாப்பிட்றாங்க. பட் நம்ம வீட்லேயே ஹெல்த்தியான டயட்டை இது போல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. பசங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம இது போல் இந்த கேழ்வரகு அடையை பழக்கப்படுத்திட்டோம்னா நல்ல அயன் இருக்குது. ரத்த சோகையாக இருக்கவங்களுக்கு நாங்கள் நிறைய பேருக்கு இது போல் அட்வைஸ் பண்ணுறதுங்க. ஒருத்தருக்கு, என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு 6 கிராம் தான் ஹெச்பி இருந்துச்சு. அவங்க ஒரு ஐடியா கேட்டாங்க, என்ன பண்ணுறதுங்கன்னு. ஒன்றும் இல்லை, டெய்லி கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை செஞ்சு அதுக்கு வெல்லம் வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு எவ்வளோ ஹெச்பி ஏறுதுன்னு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு. நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டமாகவும் ஆகிடுச்சுங்க. இது போல் 2-3 முறை திருப்பி போட்டு இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
அருமையான டேஸ்ட், மறக்கவே மாட்டாங்க இந்த அடையை சாப்பிடும்போது. சொர்க்கமே என்றாலும் கேழ்வரகு அடை டேஸ்ட்டு வருமா அப்படின்ற மாதிரி ஆகிடும். சூப்பர். Thank you.